ஓசூர் அருகே சேவகானப்பள்ளி கிராமத்தில் சாலையில் கழிவுநீர் செல்வதை கேட்கச் சென்ற நபர் மீது கைகலப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் பாகலூர் அருகே சேவகானப்பள்ளி கிராமத்தின் மயான பொதுப்பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி உள்ளதை மீட்டு தரக்கோரி ஊருக்கு பொதுமக்கள் சார்பில் அதிகாரிகளுக்கு பலமுறை மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை அன்று ராமசாமி மகன் விஜயகுமார் 38 வயதான இவர் அவரது வீட்டு எதிரில் மாற்று சமுதாயத்தை சேர்ந்த நாராயணசாமி 45 வயதான இவரை உங்கள் வீடுகளில் இருந்து வரும் கழிவுநீரால் சாலையில் செல்லக்கூடிய மக்கள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். இதனால் சாலையில் வராமல் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என விஜயகுமார் கேட்டதாகவும் அதனை கண்டுகொள்ளாத நிலையில் இருந்துள்ளார் நாராயணசாமி. தொடர்ந்து பல நாட்கள் ஆகியும் ஊர் பொதுமக்கள் சார்பில் பொதுமக்கள் கழிவு நீரை சாலையில் விடவேண்டாம் எனவும் கேட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் காலம் கடந்து போன நிலையில் யாரும் கண்டுகொள்ளாத இருக்கின்றார்கள் எனவும் விஜயகுமார் மீண்டும் திங்கட்கிழமை அன்று அவரது வீட்டிற்கு சென்று கேட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆக்ரோஷம் அடைந்த நாராயணசாமியும் விஜயகுமாருக்கும் கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. ஒசூர் ஒன்றியம் சேவகானப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட சேவகானப்பள்ளி கிராமத்தில் சுமார் 500 வீடுகள் உள்ளது. இங்கு சுமார் 1500க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஆதிதிராவிடர் மற்றும் பொது சமூகத்திற்கு என சேவகானப்பள்ளி கிராம சர்வே எண் 98/3 இல் ஒரே இடத்தில் மயானம் உள்ளது. இந்த மயானத்திற்கு இறந்தவர்களின் உடல்களை அடக்கம் செய்ய எடுத்துச் செல்ல சேவகானப்பள்ளி கிராம சர்வே எண் 83/1 மற்றும் 84/5 இல் பொதுப்பாதை உள்ளது. அந்த பொதுப்பாதையினை சுற்றுச்சுவர் அமைத்தும் கழிவு நீர்களை பாதையில் விட்டும் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு பொதுமக்கள் செல்ல முடியாத நிலையில் உள்ளது. இறந்தவர்களின் உடல்களை அந்த வழியாக கொண்டு செல்லும் போது பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாக்கப்படுகின்றனர். இதனால் இது இப்படியே தொடர்ந்தால் எதிர்காலத்தில் மயானத்திற்கு செல்ல பாதை இல்லாமல் போய்விடுமோ என்ற அச்சம் ஏற்படுகிறது. இது குறித்து ஊராட்சி மன்றத்திற்கு புகார் மனு வழங்கியதாகும். சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் சரியான முடிவு எட்டப்படாததால் சேவகானப்பள்ளி கிராம சர்வே எண் 83/1 மற்றும் 84/5 இல் உள்ள மயான பொது வழிப்பாதையினை நில அளவீடு செய்து அதில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றித் தருமாறு பொதுமக்களின் முக்கிய பிரச்சனை என்பதால் உடனடியாக நில அளவீடு செய்து பொது பாதையினை மீட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கும் ஓசூர் சார ஆட்சியர் அலுவலகத்திற்கும் வட்டாட்சியர் மற்றும் கிராம அலுவலர் அவர்களுக்கும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மனு வழங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. வட்டாட்சியர், VAO ஆகிய இருவரும் நேரில் வந்து பார்வையிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் இந்த நாள் வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத இந்த நிலையில் நேற்றைய தினம் மீண்டும் விஜயகுமார் நாராயணசாமி அவர்கள் வீட்டிற்கு சென்று வீட்டில் வரும் கழிவு நீரை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என பேசியதாக சொல்லப்படுகிறது. இதனால் உங்களால் என்ன செய்ய முடியும், நான் அப்படி தான் செய்வேன் என்பது சொல்லியதாகவும் இதற்கு இருவரும் ஆக்ரோஷம் அடைந்து ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொண்டதாகவும் தெரிய வருகிறது. இந்த நிலையில் பாகலூர் காவல் நிலையத்திற்கு நாராயணசாமி மீது விஜயகுமார் வழக்கு பதிவு செய்ய சென்றபோது நாராயணசாமி என்பவர் ஹீரோ ஹோண்டா பைக்கில் வந்து விஜயகுமார் பைக்கை தாக்கிவிட்டு கீழே தள்ளிவிட்டு சென்றதாக சொல்லப்படுகிறது. இந்த நாளில் அக்கம் பக்கம் இருந்தவர்கள் அவரை மீட்டு பாகலூர் காவல் நிலையத்திற்கு அனுப்பி வைத்ததாகவும் தெரிய வருகிறது. அங்கு வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை அளித்து கொள்ள அனுப்பி வைத்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் லேசான காயங்களுடன் ஓசூர் அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் விஜயகுமார். செய்தியாளர்களுக்கு தெரிவிக்கையில், தாங்கள் கடந்த சில வருடங்களாக அதிகாரிகளுக்கு கழிவு நீரை அகற்றி பொது வழி மயான பாதையை மீட்டு தரக்கோரி மனு வழங்கியும் அரசு அதிகாரிகள் மெத்தனம் காட்டி வருகின்றனர். இதனால் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு வருகிறது. எங்க ஊர் பொதுமக்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்து அதிகாரிகள் உடனடியாக அந்த பாதைகளை மீட்டு தர வேண்டும் எனவும் என்னை தாக்கிய நபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார் விஜயகுமார்.
பேர் ஆர் விஜயகுமார், சேவகானப்பள்ளியிலேருந்து பேசுகிறேன்.
என்னங்க பிரச்சனை?
நம்ம வீட்டு முன்னாடி கொஞ்சம் வீட்டு உள்ளே இருக்கிற தண்ணி எல்லாம் வெளியில விட்டு நம்ம வீட்டு முன்னாடி நின்றுட்டு இருக்கு. அதனால வீட்டு முன்னாடி இருக்கிறவங்கள நான் கேட்டேன். கேட்டதுக்கு வந்து இப்படி தண்ணி நிப்பாட்டு இருக்கிறீங்க, வெளியில போகணும் வரணும், ஆளுங்க எல்லாம் வந்து திட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா எல்லாம் கொசு எல்லாம் இருக்கு, வீட்டில் எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு கேட்டதுக்கு அவன் எல்லாரும் வந்தாங்க. நீங்க கலெக்டர் கிட்ட போயிருந்தீங்க, எம்எல்ஏ கிட்ட போயிருந்தீங்க, இது தாசில்தார் கிட்ட போயிருந்தீங்க, எல்லாரும் வந்து எதை என்னை புணுங்குனாங்களா, நீ எவன்டா என்னை கேட்கறதுக்கு அன்ட்டு மிரட்டுனா.
யார் அது மாதிரி மிரட்டுனது?
நான் நாராயணசாமி அவர் ரமேஷ் தண்ணி விட்டுருக்கிறாரு. ரெண்டு பேரும் தான் ரோடுக்கு வர்றது தண்ணி எல்லாமே. அதை கேட்டதுக்கு நம்ம மேலே சண்டை போட்டா நாராயணசாமி.
இந்த சேவகானப்பள்ளி ஊராட்சியில் இருக்குதா உங்க ஊர்? என்ன ஊர்?
சேவகானப்பள்ளி ஊராட்சி, சேவகானப்பள்ளி.
ஊரே சேவகானப்பள்ளியா?
ஆமாம், ஊரே சேவகானப்பள்ளி பஞ்சாயத்து, சேவகானப்பள்ளி பஞ்சாயத்து தான், போஸ்ட் அண்ட் வில்லேஜ் அதுதான். அங்கிருந்தா இந்த மாதிரி கேட்டதுக்கு சண்டை போட்டு அவன் மிரட்டினா. அப்போ வாய் பேசல எல்லாம் ரெண்டு பேரும் சண்டை போட்டுங்க. அங்கே சண்டை போட்டு அங்கேயே எல்லாம் இது பண்ணிட்டு ஆளுங்க எல்லாம் வந்து அப்படியெல்லாம் பண்ணாதீங்க, வேண்டாம், எதை இருக்கிறத பார்த்து எதை செஞ்சுக்கலான்ட்டு இது போட்டாங்க. சரி, இவன் என்ன பண்ணா, நீ உன்னை எங்கே என்ன செய்யணுமோ எனக்கு தெரியும் வாடான்னுட்டு வண்டி எடுத்துட்டு போனான். நானும் போனேன். போகும்போது வண்டியில் பாகலூர் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போகும்போது அவன் ரோட்டில் என்னவே அட்டாக் பண்ணிட்டான். அட்டாக் பண்ணி வண்டி ஏற்ற மாதிரி வந்தால் என்னை பயந்துட்டு உண்டு போயிட்டேன். கீழே விழுந்து போயிட்டு அவன் திருப்பி ரிட்டர்ன் திருப்பிட்டு வந்துட்டான். நான் போய் திருப்பி பாகலூர் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நான் பாகலூர் இந்த இதில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனேன். அங்கே வந்து இங்கே ஆகாதப்பா, ஸ்கேனிங்கு எக்ஸ்ரே எடுக்கணும், நீ அங்கே ஒசூருக்கு ஜிஹெச்சுக்கு போங்க அன்ட்டு சொன்னாங்க. சரி, நான் இங்கே வந்து அட்மிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் வந்து மூளை டாக்டர் எல்லாம் வந்து பார்த்தாங்க. மூளை எதுவும் எஃபெக்ட் இல்லை, ஸ்கின் கொஞ்சம் இதாக இருக்குது, அது வந்து சர்ஜன் டாக்டர் வந்து பார்க்கணும், அவர் பார்க்குற வரைக்கும் நீங்கள் இங்கே தான் இருக்கணும்ன்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம இங்கே தான் இருக்கிறீங்க சார்.
உங்க ஊர் பஞ்சாயத்து தலைவர் கேட்டு இது பண்ண வேண்டியது தானே?
ஊர் தலைவர் தான் அவரும் வந்து எல்லாம் சொல்லி சம்மன் கொடுத்துருக்குறாங்க. எல்லாம் இதாகணும், வெளியே பண்ணணும், இது சுடுகாடுக்கு போடுற ரோடு தான் இது, எல்லாம் வந்து இது பண்ணணுன்ட்டு தாசில்தாருக்கு எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. தாசில்தார் வந்து ஸ்பாட்டை பார்த்தாங்க. பார்த்துட்டு நாராயணசாமிக்கு அப்புறமா ரமேஷ்க்கு 133 கேஸ் புக் பண்ணுங்க சொல்லிட்டு போனாரு. இந்த ஆக்கிரமிப்பு யார் யார் பண்ணியிருக்கிறாங்களோ அவருக்கெல்லாம் நோட்டீஸ் கொடுங்க ஃபர்ஸ்ட்டு சொல்லிட்டு நோட்டீஸும் கொடுத்துருக்குறாங்க. 2 தடவை நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. யாருமே திருப்பி எதுவுமே இது பண்ணல. இதனால நான் வீட்டு முன்னாடி இப்படி இருக்குதான்னு நான் பாதுகாகி எல்லாருக்கும் வேணும்ன்ட்டு கேட்டதுக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஆயிருக்கு சார்.
கழிவுநீர் பிரச்சனை மட்டும்தானே உங்களுக்கு?
ஆமாம், இப்போ அந்த தண்ணி உள்ளே இருக்கிற கழிவு நீர் எல்லாமே, பாத்ரூம் தண்ணி எல்லாமே ரோட்ல தான் நிற்குது. எல்லாம் அதிலே தான் போகணும், அதிலே தான் வரணும். அதனால தான் பிரச்சனை ஆச்சு. அந்த பிரச்சனைக்காக நான் கேட்டதுக்கு வந்து அடித்து அல்ல 2 பேரும் அடித்து இது பண்ணிருந்தீங்க. நான் வந்து இதுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்ட்டு பாகலூர் போகும்போது என்னை ரோட்ல வந்து அட்டாக் பண்ணிட்டான். அப்போ யாரும் இல்லை, அவன் ஒரு ஆள் தான் இருந்தான், நான் ஒரு ஆள் தான் இருந்தா. எனக்கு வந்து பேட்டரி வண்டி புதுசாக வாங்கியிருந்தேன். 3 நாள் ஆயிருந்துச்சு வண்டி வாங்கி, நம்பர் கூட இன்னும் வரல. வந்து மேலே ஏற்ற மாதிரி ஏற்ற நான் வந்து ஸ்பெண்டர் வண்டி, நான் பயந்துட்டு உண்டு போயிட்டேன். அப்போ வந்து மேலே ஏற்ற மாதிரி வந்ததுக்கு நான் என்ன பண்ணுறேன் என்னவேன்ட்டு எனக்கு பயம் ஆச்சு. அப்போ வந்து ஏற்று உழுந்த உடனே எல்லாம் அடி ஆயிடுச்சு காலுக்கெல்லாம். நான் அப்புறமா யாரோ ஒரு ஆள் வந்தார், பப்ளிக் ஆள். அவர் எப்பா எப்படிப்பா இப்படி பண்ணிட்டு இருக்கிறேன்ட்டு அவர் வந்து கூப்பிட்டு போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிட்டே விட்டாரு. நான் கொடுத்துருக்குறேன் சார்.
பாகலூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்கீங்களா?
அங்கே போய் இந்த சர்க்காரில் இருந்தார். அவருக்கும் சொன்னேன், சார் இந்த மாதிரி ஆயிடுச்சு சார், வீட்டுக்கிட்ட பிரச்சனை போய் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சான்னு சொன்னேன் அவருக்கு. அவருக்கு எல்லாம் பார்த்தாரு என்னவே, எதுனா இப்படி பண்ணியிருக்கிறீங்க, வந்து முன்னாடியே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது தானேன்னு சொன்னார். சொல்லலாம் இருந்து சார், எல்லா தாசில்தார் கிட்ட போயிருந்தீங்க, அவரும் வந்து சொல்லியிருந்தாரு. நான் இப்போ வீட்டு முன்னாடி கேட்டிருந்துக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு சார், வரும்போது வண்டியில் அட்டாக் பண்ணிட்டேன் என்னவே.
இங்க வந்தாங்களா போலீஸ்?
போலீஸ் வந்து இங்கே எல்லாம் இதை எடுத்துகிட்டு போனார் சார், எல்லாம் எழுதிட்டு போனார், ஸ்டேட்மெண்ட் எழுதிட்டு போனார்.
ஸ்டேட்மெண்ட் எழுதிட்டு போனாங்களா?
நேற்று பாகலூர்லேருந்து வந்து ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுத்துருக்குறேன். அவர் வந்து நம்ம சண்டை போட்டவங்களும் ஊரில் தான் இருக்கிறாங்க. இது எந்த நடவடிக்கை எடுக்கணும், நம்மளுக்கு நீங்கள் தான் நடவடிக்கை கொடுக்கணும், நமக்கு வெளியே சரி பண்ணி கொடுக்கணுன்ட்டு கேட்டிருக்கிறேன் சார்.